மின் கட்டணத்தை மூன்றாவது முறையாக உயர்த்திய திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் திருச்சியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மின் கட்டணத்தை மூன்றாவது முறையாக உயர்த்திய திமுக அரசை கண்டித்தும், ரேஷன் கடைகளில் பருப்பு, பாமாயில் வழங்காததை கண்டித்தும் திருச்சி மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் மரக்கடை எம்ஜிஆர் சிலை அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநகர் மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக செய்தி தொடர்பாளர் கல்யாணசுந்தரம், அமைப்பு செயலாளர் ரத்தினவேல், முன்னாள் ஆவின் சேர்மனும் ஜெயலலிதா பேரவை செயலாளருமான கார்த்திகேயன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் மின் கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தியும், நியாய விலை கடைகளில் பாமாயில் மற்றும் பருப்பு ஆகியவற்றை உடனடியாக பொதுமக்களுக்கு வழங்கக் கோரியும், திமுக அரசின் செயல்பாடுகளை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் மாநில ஜெயலலிதா பேரவை துணை செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான அரவிந்தன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.